நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை பற்றியும் உப தெய்வங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இதுக்காக தேடி திரிஞ்சு ரொம்ப தூரம் போக வேண்டாம். இல்லை அதை பார்த்தே ஆகணும்னு கேட்டிங்கனாக்கா மனசால எப்போ ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி மணிக்கும் என் குலதெய்வமே எனக்கு காட்டு. சரி, தெரிஞ்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம 100% இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இன்னைக்கு வந்து வேண்டவே இல்லை, அது சாபம் விட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் இல்லை. என்றைக்குமே ஒரு தாய் ஒரு குழந்தையை நொந்து கொள்ள மாட்டார்கள், சாபமிட மாட்டார்கள். ஆனால் கோச்சிக்குவாங்க. சாபமோ மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கூடியது அன்பும் பாசமும் கரிவு இது எல்லாமே எப்போதுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வருடம் ஒரு முறை அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிடணும். நம்மளுடைய தடங்கல்களை உருவாக்கும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதையும் நிவர்த்தி பண்ணி அவங்களை ஆசீர்வாதம் கிடைச்சா எப்படி இருக்கும்? ஸோ அதுக்கான ஒரு பூஜா முறை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணாலே போதுமானம். குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். இப்படி பண்ணாலே ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். வருடம் ஒரு முறை நம்ம எங்கெங்கேயோ போவோம், எங்கெங்கேயோ சுற்றுவோம். ஆனால் நம்மை காக்கும் குலதெய்வத்தை நம்ம மறந்து விடக்கூடாது. எத்தனையோ பேர் மறந்துட்டாங்க. அப்போ இஷ்ட தெய்வம், உபதெய்வம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம், இது எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி வந்து அழகான ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாங்க. நீண்ட ஆயுள் வேண்டுமென்றே ஆசீர்வதிப்பார்கள். ஆயுள் மட்டும் கிடையாது, சொர்ண அக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொர்ணாகதி, சொர்ணாகர்ஷணம், பணம், பணம், பொருள், மனம் எல்லாமே மணக்க ஆரம்பிக்கும். இந்த சாம்பிராணிக்கும் மேலதாளங்களுக்கும் குலதெய்வங்கள் ஆடி அசையும், அப்படியே அசந்து போவாங்க அப்படியே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. செய்து பாருங்கள். வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை வர்றது, அடிக்கடி தோஷம் வர்றது, அடிக்கடி வியாதி வர்றது, அடிக்கடி பணச்செலவுகள், விரயம்லாம் இருக்கவே இருக்காது. கண்கூடாக பார்க்கலாம். நார்மலாக வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது ஆவாகனம் பண்ணணும், யாருமே பண்ணுறதில்லை. ஏற்றி வச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. அந்த விளக்கு தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே மேல் நோக்கி ஏற்றி விடணும். அப்போ தான் நம்மளோட சிந்தனை வளர்ச்சி எல்லாம் மேல் நோக்கியே இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை பற்றியும் உப தெய்வங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். சில பேர் குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே அப்படின்னு நம்ம வந்து மனசார வேண்டிகிட்டே நம்ம வந்து விளக்கேற்றலாம் வீட்டில். இது வந்து எப்பொழுதும் நான் சொல்கிறது தான். இதுக்காக தேடி திரிஞ்சு ரொம்ப தூரம் போக வேண்டாம். இல்லை அதை பார்த்தே ஆகணும்னு கேட்டிங்கனாக்கா மனசால எப்போ ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி மணிக்கும் என் குலதெய்வமே எனக்கு காட்டு அப்படி எந்த தெய்வம் தொடர்ந்து கனவுலையோ இல்லை ஏதாவது உங்களுக்கு ரூபத்தில் வந்து அவங்க நான் தான் உன் குலதெய்வம்னு கண்டிப்பாக காட்டிடுவாங்க. நீங்கள் வேறு யார்கிட்டையும் போய் பெருசாக அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தான் தெரியாத ஒழிஞ்சு அவங்களுக்கு உங்களை நல்லாவே தெரியும். அதனால என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே அப்படின்னு தெரியாதவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க இப்படி கொண்டு போயிடலாம். சரி, தெரிஞ்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம 100% இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இன்னைக்கு வந்து வேண்டவே இல்லை, அது சாபம் விட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் இல்லை. என்றைக்குமே ஒரு தாய் ஒரு குழந்தையை நொந்து கொள்ள மாட்டார்கள், சாபமிட மாட்டார்கள். ஆனால் கோச்சிக்குவாங்க.
அதாவது இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா கோச்சிட்டு இருப்போம் இல்லையா, அதே மாதிரி கோச்சிப்பாங்க, நம்மளை கவனிக்கலை அப்படின்னு கோச்சிப்பாங்க. ஆனால் சாபமோ மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடையது அன்பும் பாசமும் கரிவு இது எல்லாமே எப்போதுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால வருடம் ஒரு முறை அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிடணும். ஒன்றும் இல்லை, பொங்கல் வச்சு அவங்களுக்கு ஒரு பட்டு சாஸ்திரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அன்னதானம் பண்ணாலே போதுமான விஷயம். சில பேர் குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க, அதனால நான் போக முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டுமே போனாலே போதும், அவங்களுக்கும் போய் சேர்ந்துவிடும். அதனால் போய் நம்ம கூட்டு முயற்சியோடு தான் போகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். அதாவது ரத்த பந்தம் சொந்தம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பேர் அவங்க ஏதோ காரணத்தினால சண்டையிலையோ இல்லை ஏதோ ஒன்று தூரத்தில் இருந்தாங்களோ வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் ஒன்று கவலைப்பட வேணாம். யார் அருகாமையில் இருக்காங்களோ அவங்க ஒருத்தவங்க போய் ஒரு குடும்பத்தில் பண்ணாலே போதுமான விஷயம். எல்லாரும் போய் சேர்ந்தா சந்தோஷம்தான். ஆனால் போக முடியாத பட்சத்தில் அவங்க வரலையே இவங்க வரலையேன்னு அவங்க போகாமே இருந்துடுறாங்க. ஸோ பல வேலையின் காரணமாக போக முடியாமல் போயிடும். அது நம்மளுடைய தடங்கல்களை உருவாக்கும், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதையும் நிவர்த்தி பண்ணி அவங்களை ஆசீர்வாதம் கிடைச்சா எப்படி இருக்கும்? ஸோ அதுக்கான ஒரு பூஜா முறை தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜா முறைன்னு பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது. நினைவு கூர்ந்து அன்போடு நம்மளை வந்து உபதெய்வங்கள் அப்படின்னு சில பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. குலதெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட சார்ந்த விஷயங்கள். இப்போ 7 கன்னிமார்கள் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சைட் சப்போர்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதான் உப தெய்வங்கள். அதனால வந்து ரொம்ப பிரிச்சுலாம் பார்க்க தேவையில்லை, எல்லாம் ஒன்று தான். ஸோ நம்ம ஏற்ற வேண்டிய சில விஷயங்கள், 7 விளக்கு கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு வழிபடும் போது 7 நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. அந்த நல்லெண்ணெய் விளக்குல சந்தனாதி தைலம் சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் இருக்கும். ஒவ்வொரு டீஸ்பூன் அந்த நல்லெண்ணெயில மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றினாலே போதும், இது பூரண பூர்த்தியாகும். ஒன்று. பட்டு சாஸ்திரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பட்டு புடவையே தான் சாத்தம் கிடையாது. நீங்கள் வந்து கடையில் போய் கேட்டிங்கனாக்கா அம்மனுக்கு கட்ட வேண்டியது, இல்லைன்னா ஐயாவுக்கு கட்ட வேண்டியது, வேட்டினா வேட்டி, புடவைனா புடவை. இந்த மாதிரி புடவையில சில பேருக்கு கலர் வந்து மிகப்பெரிய குளறுபடியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, பச்சை இல்லைன்னா சிவப்பு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அவங்க பரம்பரையாக மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே அந்த ஊரில் கேட்டாலே சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பச்சை இல்லைன்னா சிவப்பு ஆடை அணிவித்து யாருக்காவது சின்ன குழந்தைங்க பெரியவங்களுக்கு யாருக்காவது ஒரு புடவையோ இல்லை வேஷ்டியோ இல்லை ட்ரெஸ்ஸோ எடுத்து கொடுத்தாலே போதும். 21 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துடணும். அந்த தயிர் சாதம் தாளிக்காமல் இருக்கணும். உங்கள் கையாலே பண்ணி பொட்டணம் போட்டு நீங்கள் வந்து ஒரு 21 பேருக்கு கொடுத்தாலே போதுமான விஷயம்தான். இல்லையா சமைச்சு வச்சு நீங்கள் பந்தி பரிமாற மாரி பண்ணாலும் ஓகே தான். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணாலே போதுமான. குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். இப்படி பண்ணாலும் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். வருடம் ஒரு முறை நம்ம எங்கெங்கேயோ போவோம், எங்கெங்கேயோ சுற்றுவோம். ஆனால் நம்மை காக்கும் குலதெய்வத்தை நம்ம மறந்து விடக்கூடாது. எத்தனையோ பேர் மறந்துட்டாங்க. பூர்வீகத்தில் ஒரு சில குளறுபடிகள், அதாவது உங்களை நினைவு போடணும், நான் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு நினைவுபடுத்துவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் அவங்க வரணும் இவங்க வரணும்னு காத்திருக்காமல் நீங்களே போயிட்டு போக முடியல, அடுத்த விஷயம். போக முடியலனா தான் இந்த ஆப்ஷன். போக முடியல அப்படின்னா குலதெய்வத்தை என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கும், இல்லை நான் அந்த தெய்வம் பேர் தெரிஞ்சிச்சுன்னா அந்த தெய்வம் பேரை சொல்லி வீட்லேயே நீ நான் சொல்கிற மாதிரி ஒரு கல் பிடித்து வைத்து, இல்லைன்னா விநாயகர் பிடிச்சு வச்சு என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் குலதெய்வமே என் படையலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோதான், சிம்பிள். 7 விளக்கு சந்தனாந்தி தைலம் போட்டு ஏற்றி பாருங்க. அன்னைக்கு வீடே மணக்கும். மணக்கிறது மட்டும் கிடையாது, அவங்க குளிர்ந்து போவார்கள். அப்போ வீட்டில் ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கணும் நம்மளோட தெய்வங்களுக்கு. அப்போ இஷ்ட தெய்வம், உபதெய்வம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம், இது எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு வந்து அழகான ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாங்க. நீண்ட ஆயுள் வேண்டுமென்றே ஆசீர்வதிப்பார்கள். ஆயுள் மட்டும் கிடையாது, சொர்ண அக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொர்ணாகதி, சொர்ணாக்கிரஷணம், பணம், பணம் பொருள், மனம் எல்லாமே மணக்க ஆரம்பிக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே அங்கே இருக்கிற இடத்துக்கு தான் போய் வேண்டணும் அப்படின்னு இல்லை. போகாத பட்சத்தில் போகிற சில பேர் எல்லா வாய்ப்பு இருக்கும் போகிறதுக்கு, அலுப்பு பட்டுட்டு இதை வீட்டில் பண்ணக்கூடாது. போக முடியல அப்படின்னா மட்டும்தான் வீட்டில், மற்றபடி அந்த ஸ்பாட்டுக்கே போய் அந்த இடத்துக்கு போய் பொங்கல் வச்சு எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுக்கு பட்டு சாஸ்திரம், பட்டுனா ரொம்ப முடிஞ்சிச்சுன்னா பட்டை சேர்த்துங்க, இல்லையா பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சிவப்போ பச்சையோ அம்மனுக்கோ இல்லை ஐயாவுக்கோ நீங்கள் வந்து படையல் போட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பால் சாம்பிராணியை போட்டு நிறக்க நீங்கள் சாம்பிராணி போடுங்க. அங்கே இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். சாம்பிராணி சில பேர் பார்த்தீங்கன்னா போய் சின்னதாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிட்டு வராங்க. யானை பசைக்கு சொல்ல மாதிரி அது நல்லா நிறக்க நல்லா பார்த்தீங்கன்னா கருப்பு அந்த கறியில் வந்து நெருப்பேற்றி முடிஞ்ச வரைக்கும் சாம்பிராணி போடுங்க. அங்கே ஒரு எனர்ஜியை, ஒரு டிவைன் எனர்ஜியை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த சாம்பிராணிக்கும் மேலதாளங்களுக்கும் குலதெய்வங்கள் ஆடி அசையும், அப்படியே அசந்து போவாங்க. அப்படியே உங்களுக்கு மேலதாளம் வைக்கலனாலும் பரவாயில்ல, சாம்பிராணியை நீங்கள் போட்டிங்கனாலே போதும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அங்கேயே அப்பயே அங்கேயே வந்து உங்களுடைய குறைகளை தீர்த்து வைத்து விடுவார்கள் குலதெய்வம். அதனால குலதெய்வங்கிறது சாதாரண விஷயம். நம்ம வீட்டில் ஒருத்தவங்க, இந்த வீட்டில் ஒருத்தவங்க நல்லா கவனிக்கணுமா இல்லையா? அதை மறந்துடாதீங்க. தவறிடுறாங்க நிறைய பேர். முடியலன்னா வீட்லேயே செய்யுங்க. ஆனால் முடிஞ்சாலும் போகாமல் இருக்கக்கூடாது. முடியலைன்னா மட்டும்தான் வீட்டில் செய்யணும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் பங்காளிகள் வரணும் வரணும்லாம் அவசியம் இல்லை. வந்தால் நல்லது, வரலன்னா அவங்கவுங்க பேரை சொல்லியே அவங்கெல்லாம் தூரத்தில் இருக்காங்க, இல்லை வர முடியாமல் இருக்காங்க, இல்லை கோச்சிட்டு இருக்காங்க, ஏதாவது பக்கத்தில் இருந்துட்டு போதும். அவங்களும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். அவங்க எந்த ரூபத்தில் வேணாலும் அவங்க வந்து பின்தங்கி தள்ளி இருக்கலாம், வராமல் இருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அவங்க பேரையும் சொல்லி அவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும்னு வேண்டி பாருங்க. எல்லாமே சுபமாக நலமாக அமையும். ஸோ குலதெய்வ வழிபாடு, உபதெய்வ வழிபாடு எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். மிஸ் பண்ணாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடிய இது பெரிய செலவுலாம் ஆகிட போகிறது இல்லை. ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. செய்து பாருங்கள். வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை வர்றது, அடிக்கடி தோஷம் வர்றது, அடிக்கடி வியாதி வர்றது, அடிக்கடி பணச்செலவுகள் விரயம்லாம் இருக்கவே இருக்காது. கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இப்படி நம்ம குலதெய்வத்தை வந்து மறக்காம ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணும் பொழுது நம்ம ஆசைகள் நிறைவேறும், பூர்த்தியாகும். ஒரு நிழல் மாதிரி நம்மளை எப்பொழுதுமே பாதுகாக்கிறது யாருன்னு கேட்டிங்கனாக்கா குலதெய்வம் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணலாம். அதேமாரி ஒரு தட்டில் தண்ணி வச்சு அது மேலே ஒரு பாக்கு வச்சு வெத்தலை வச்சு பாக்கு வச்சு அதில் பச்சை கற்பூரம் ஏற்றி பாருங்கள். இது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாமிர தட்டில் தண்ணியில் வெத்தலை கொஞ்சம் பாக்கு வச்சு பக்கத்துலேயே நீங்கள் பச்சை கற்பூரம் ஏற்றி அந்த ஆராதனை செய்யுங்கள், ஆவோகணம் செய்யுங்கள். அந்த எரியுது பார்த்தீங்கன்னா கற்பூரம், அதை வந்து ஏற்றி விடணும். அப்படி அவங்க குலதெய்வத்தை நினச்சி மேலே மேலே நார்மலாகவே வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது ஆவோகணம் பண்ணணும், யாருமே பண்ணுறதில்லை. ஏற்றி வச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. அந்த விளக்கு தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே மேல் நோக்கி ஏற்றி விடணும். அப்போ தான் நம்மளோட சிந்தனை வளர்ச்சி எல்லாம் மேல் நோக்கியே இருக்கும். அதேமாதிரி விளக்கு குளிர வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை நல்லா அதை குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தூங்க வைக்கணும். யாருமே அது பண்ணுறதே கிடையாது. ஸோ ஆவோகணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணும் பொழுது பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து அந்த தீபத்தோடு சேர்த்து அப்படி ஏற்றும் பொழுது மேல் நோக்கியே நம்மளுடைய எண்ணம் இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், வாழ்க்கை நலமாக இருக்கும். இப்படி குலதெய்வத்தை நம்ம எப்பொழுது வணங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வணங்குவது பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் காலகாலம்லாம் வச்சுக்கூடாது, எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ நீங்கள் தூரத்தில் போகிறீங்களா உடனே கூட பண்ணலாம். ஆனால் சிறப்பான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பௌர்ணமி அமாவாசை பண்ணலாம். ஸோ பௌர்ணமி அமாவாசையில் தான் பண்ணணும் இல்லை, எப்போ வேணாலும் பண்ணுங்க. ஆனால் பௌர்ணமி அமாவாசையில் பண்ணால் ரொம்ப நல்லது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.